எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட ஃபிஃப்டி டூ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக். அதாவது இந்த voter ID immigration form இருக்கு இல்லைங்களா? ஸோ எஸ்ஐஆர் form, இதை பற்றி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி ஈஸியாக கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இருக்க காலம் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிடுங்க. தென் பிஎல்ஓ ஆஃபீஸோட நேம் அந்த லிஸ்ட்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பர் அந்த ஃபார்ம்லேயே மென்ஷன் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு இதில் கார்னர்லேயே மென்ஷன் ஆகிருக்கும். பிஎல்ஓ ஆஃபீஸரோட டீட்டெயில்ஸ், யாரோட நேமும் அவங்க மொபைல் நம்பரும் லிஸ்ட்டில் இருக்கும். அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. ஃபோட்டோ ஒட்டி கொடுங்க, இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணி கொடுங்க. ஆன்லைனில் நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு டீட்டெயில் வந்துச்சுன்னா ஸோ உங்கள் பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட கேளுங்க, அவங்க லிஸ்ட் வச்சுருக்காங்களான்ட்டு. அப்படி இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா ஃபில் பண்ணி அவங்க கையில் ஒப்படைச்சிருங்க, அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ ஏன் வந்து இந்த பதிவை சொல்கிறேன்னா, ஒரு மனிதனுக்கு ஓட்டுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். தயவு செய்து ஃபில் பண்ணாமல் விட்டுறாதீங்க. தெரியலன்னு சொல்லிடாதீங்க. தெரியலன்னா தெரிஞ்சுக்கிட்டு ஃபில் பண்ணி கொடுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுங்க. உங்களால் முடிஞ்சது, உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட யாராக இருந்தாலும், what ever maybe யாராக இருந்தாலும் இந்த பதிவை நிறைய பேருக்கு share பண்ணி கொடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை ரிமைண்டர் ரிமைண்டராக நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? இந்த பதிவு மூலயமா ஒன்று ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ எஸ்ஐஆர் வந்து பதிவு என்னென்னா, அது வந்து சிறப்பு தீவிர திருத்தம் இந்த பதிவு, சரிங்களா? Super intensive then revision. So இதுதான் அதோட கான்செப்ட். ரிவிஷன் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிட்டு மேரேஜ் ஆகிட்டு ரெண்டு இடத்துல இருக்கக்கூடாதுன்றதுக்காக, அந்த பர்பஸ்க்காக. தென் இறந்தவங்க வீட்டில் வந்து யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா, டெத் ஆகிட்டாங்கன்னா, பாஸ்ட் அவேனா அவங்களுக்காக அந்த ஃபார்மை வந்து லிஸ்ட்டில் வந்து கொடுக்கறதுக்காக. தென் ஏதாவது ஃபார்மில் வந்து நியூ form நியூ மெம்பர்ஸ் விடுபட்டிருக்குன்னா ஃபில் பண்ணி கொடுக்கணுன்றதுக்காகவும் தான் இந்த எஸ்ஐஆர் form வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நிறைய நிறைய பேர் வந்து இப்போ வந்து சொல்லவே வேணாம், அது என்னென்ன நடந்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள்கிட்ட form வந்ததை ஃபில் பண்ணி சரியான முறையில் பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பிஎல்ஏ ஏஜெண்ட் அவங்களையும் வந்து, அதாவது booth level officer, booth level agent அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி, customer care toll free number, இந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டு ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. விட்டுறக்கூடாது. ஒரு ஆளோட லிஸ்ட்டு கூட நீங்கள் விட்டுறக்கூடாது. ப்ளீஸ் ஃபோன் நம்பரை மென்ஷன் பண்ணி கொடுங்க. அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க ஃபோன் நம்பர் மூலயமா. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். See you later guys. உங்கள் சுகன்யா.